ஹாய் ஹலோ வணக்கம் and welcome back to Smart Vivasayi. நான் உதயா. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஒசூரில் அதியமான் இன்ஜினியரிங் காலேஜில் வந்து ஒரு ஈவெண்ட் நடக்குது. என்ன ஈவெண்ட்னா, நீடித்த நிலைத்த நிரந்தர வருமானம் அப்படின்னு சொல்லி ஒரு ஈவெண்ட்டு ஈஷா காவேரி கூக்குரல்ல இருந்து பண்றாங்க. இதுல வந்து மத்திய விவசாயத்துறை அமைச்சர் கலந்துக்கிறாரு. இது மட்டும் இல்லாமல் சத்குரு அவர்களும் கலந்துக்கிறாங்க. இங்க வேளாண் கருத்தரங்கு மட்டும் இல்லாம ஸ்டால்ஸும் போட்டிருக்காங்க. அந்த ஈவெண்ட்ல என்னெல்லாம் ஸ்பெஷலா இருக்கு, என்னென்ன கெஸ்ட் வராங்க, என்னென்ன பேசுறாங்க அப்படிங்கிறத நான் ஷார்ட்டா இந்த வீடியோ உங்களுக்கு காட்டுறேன். வாங்க போகலாம்.
இந்த மண்ணை பாதுகாக்கணும், நீர்வளத்தை அதிகப்படுத்தணும், விவசாயிகளோட வாழ்வாதாரத்தை நிலைநிறுத்தணும். இந்த ஒரே நோக்கத்தோட சத்குரு அவர்களின் வழிகாட்டுதலோட தொடங்கப்பட்ட இயக்கம் தான் மண் காப்போம் இயக்கம். இன்னைக்கு வரைக்கும் நம்ம நாட்டில் பன்னெண்டு புள்ளி எட்டு கோடி மரங்களை நட்டிருக்காங்க. இவங்களோட இந்த முன்னெடுப்புனால இது வரைக்கும் ரெண்டரை லட்சத்துக்கும் மேற்பட்ட விவசாயிகள் மரம் சார்ந்த விவசாயத்துக்கு மாறி தங்களோட வாழ்க்கையை மேம்படுத்தியிருக்காங்க. பொதுவாக மற்ற வேலைகளுக்கு போறவங்களுக்கு இன்சூரன்ஸ், பென்ஷன், ஃபிக்ஸட் டெபாசிட் இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். ஆனால் விவசாயிகளுக்கு இது எல்லாமாவும் மரம் இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துரைக்கும் வகையில தான் இன்னைக்கு நடக்க போற கருத்தரங்கு இருக்க போகுது. ஒரு பயிரை மட்டும் நம்பி இருக்காதீங்க, அதற்கு மாற்று தான் மரம் சார்ந்த விவசாயமும் பலபயிர் சாகுபடியும். தென்னை, மிளகு, தென்னைக்குள் ஜாதிக்காய், அவகோடா, சந்தனம், தேக்கு, மகாகனி இவையெல்லாம் விவசாயிகளுக்கு நிரந்தர வருமானத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத இங்க வந்து எல்லாருமே பேசுனாங்க. மழை இல்லை தண்ணி இல்லைன்னு கவலைப்படுற விவசாயிகளுக்கு மரங்கள் தான் பெரிய வரப்பிரசாதம்னு, ஒரு விவசாயிக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் பணம் தேவைனாலும் அதை போய் கடனா வாங்கணுன்ற அவசியம் இல்லை, உங்க நிலத்துல ஒரு நாலு மரங்கள் இருந்தா போதும், இதுதான் மரம் சார்ந்த விவசாயத்தோட பயன்கள்னு சொன்னாங்க. இந்த மாற்றத்தை வெறும் பேச்சா சொல்லாம நிலத்துக்கு வந்து மண்ணை பார்த்து சரியான மரங்களை தேர்வு செஞ்சு அதை விவசாயிகளுக்கு சரியான முறையில கைட் பண்ணி அவங்களோட வெற்றி வரைக்கும் கூடவே பயணிக்கிறாங்க. அஞ்சு ரூபாய்க்கு மரக்கன்றுகள், நூத்தம்பதுக்கும் மேற்பட்ட களப்பணியாளர்கள், நேரடி வழிகாட்டுதலோட தொடர்ந்து நடக்கிற விவசாயிகள் கருத்தரங்கு. இந்த கருத்தரங்குல முன்னோடி விவசாயிகள், வேளாண் விஞ்ஞானிகள், தேசிய ஆராய்ச்சி நிறுவனங்கள் எல்லாரையும் ஒரே மேடையில கொண்டு வந்து விவசாயிகளோட தன்னம்பிக்கையை அதிகப்படுத்தும் விதமாக தான் இந்த ஒரு கருத்தரங்கு நடக்க இருக்கு. வாங்க, இங்க அவங்க என்னென்ன பேசுனாங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சின்ன சின்ன கிளிப்ஸா காட்டுறேன்.
காவேரி தாய் நடந்து வந்தாதான் வளம், ஓடி வந்தால் வெள்ளம். இப்போ பார்த்துருக்குறீங்க தானே, ஒரு டைமில் பார்த்தா ஒரு சொட்டு தண்ணி இல்லை, இன்னொரு டைமில் பார்த்தா வெள்ளம் நடக்குது. எதுக்குன்னா காவேரி தாய் நடந்து வரணும்னா பூரா வலயத்தில் மரங்கள் இருக்கணும், செடிகள் செடி மரங்கள் இருக்கணும், புல் இருக்கணும், எல்லாம் இருக்கணும். அப்போ தான் தண்ணி விழுந்தா மண்ணுக்குள்ளே போய் மெதுவாக வருது. இது எல்லாமே நீங்கள் சுற்றுச்சூழலுக்காக நான் உங்கள் கூட விவசாயிக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்குது நம்ம நாட்டில். இப்போ நம்ம நாட்டில் மட்டும் இல்லை, உலகம் முழுக்கமாக விவசாயியாக இருக்கிறது ஒரு பாடு, ஒரு சம்பத்து இல்லை, ஒரு பெருமை இல்லை, பாடுபடணும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உலகம் முழுக்கமாக இருக்குது. அதுலேயும் நம்ம நாட்டில் ரொம்ப அதிகமாக இருக்குது. நான் நிறைய பேர் விவசாயி கூட ஒரு சர்வே மாதிரி பண்ணியிருக்கிறோம். யாரு கேட்டாலும் இதில் ரெண்டு சதவீதம் விவசாயி ஜனத்தொகையில் ரெண்டு சதவீதம் கூட நம்ம குழந்தை விவசாயி ஆகணும்னு விரும்புகிறோம் விரும்புகிறவங்க ரெண்டு சதவீதம் கூட இல்லை. எதுக்கு இப்படி ஆயிடுச்சு சொல்லுங்க? நாம் பட்டப்பாடு போது நம்ம குழந்தை எங்கேயோ போய் வாழைக்கட்டும்ன்ற மாதிரி தானே ஆயிடுச்சு நமக்கு. அப்படி தானே ஆயிடுச்சு. எல்லாரும் போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இன்னொரு தலைமுறையில் எல்லாரும் போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, என்னன்னு சாப்பிட போகிறோம்? என்னத்துக்குன்னா இப்போது இது என்ன விவசாயம்னா கிராமத்தாள் அவனுக்கு ஒன்றும் புரியல அன்ற மாதிரி ஒரு கலாச்சாரம் வளர்ந்துடுச்சு நாட்டில். ஒன்றும் புரியாதவன் இல்லைன்னா உணவு இல்லாமல் போயிடும். ஒரு நாள் உணவு இல்லாமல் எல்லாம் புரிஞ்சிடும். ஒரே ஒரு நாள் உணவு இல்லாமல் எல்லாம் புரிஞ்சிடும் தானே. இப்போ இந்த விவசாயி பார்த்தா ஒன்றும் புரியாத படிப்பில்லாத முட்டாள் மாதிரி இருக்கிறான். ஆனால் அவனுக்கு மண்ணை உணவாக பண்ணுறது எப்படின்ற பெரிய விஞ்ஞானம் புரிஞ்சிருக்கிறான் நெஞ்சில். இதை படித்து புரிஞ்சுக்கல, படித்து புரிஞ்சுக்கல, ஸ்கூலுக்கு போய் புரிஞ்சுக்கல, கால காலத்துலேருந்து புரிஞ்சு வந்திருக்கிறான். சும்மா உட்காந்தாலே எப்படி பண்ணுறது? இதே இதே மாதிரி ஒரு விவாதம் நடந்திருந்தது. நான் சொன்னேன், இந்த பத்து பேர் நீங்கள் சிஇஓ இருக்கிறீங்க, எதேதோ ஃபாரின் யூனிவர்சிட்டியில் எம்பிஏ கிம்பிஏ எல்லாம் பண்ணீங்க, நான் பத்து ஏக்கரை கொடுக்குறேன் உங்களுக்கு, நல்ல ந நிலம் கொடுக்குறேன், நீங்கள் ஒரு அஞ்சு விதமான பயிர் வளர்த்துங்க பார்க்கலாம் சக்ஸஸ்ஃபுல்லாக. முடியாதுன்னா முடியாது. திருப்பி எப்படி விவசாயத்தை அறிவுன்றது விவசாயத்தை திறமைன்றது மதிக்காம நம்ம வளர்ந்து வந்திருக்கிறோம். இதுக்கு பெரிய ஒரு வேலை இருக்குது கடைசியில் நமக்கு. அங்கே போகக்கூடாதுன்றது நம்ம உணர்வு. நீங்கள் எல்லாம் உறுதியாக இருந்தால் அங்கே போக தேவையில்லை. நமக்கு எனக்கு ஒரு பெரிய அதிருஷ்டம், நமக்கு பல விதமான I'm sorry my Tamil, எல்லா பல விதமான கட்சியிலேருந்து எல்லாமே இருக்கிறாங்க. எல்லாமே மனம் வச்சாங்கன்னா ஒரு முடிஞ்சிடும் கதை. ம் என்னென்னமோ என்னென்னமோ அரசியல் இருக்கட்டும், பட் மண்ணுக்கு வந்தப்போ உணவு எல்லாம் ஒன்று தானே. ம் என்ன பண்ணிக்க போகிறோம்? எல்லாருமே ஆரம்பத்தில் ஆரம்பத்தில் அரசியலுக்கு இறங்குனது ஏதோ ஒன்று செய்யணும் தானே எல்லாருமே இறங்குனாங்க. நடுவில் அப்படி இப்படி இப்படி எப்படின்னா கல்யாணம் பண்ணப்போ அப்படி தான் ரொம்ப ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும்னு சேர்ந்தாங்க. வர வரும் என்னென்னமோ நடக்குது. இதே மாதிரி தான் அரசியல். ஆனால் இப்போ எல்லாருமே ஒரு மேடையில் உட்காந்தாங்க. இது நம்ம அதிருஷ்டம் தானே.
இந்த கிராஃபை பார்த்தீங்கன்னா தெரியும், முன்னாடி வந்து ஆயிரத்தி எண்ணூறு டன் உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருந்த இந்தியாவில் இன்றைக்கி வந்து இரநூறு டன் தான் உற்பத்தி பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஆனால் தேவைகள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூவாயிரம் டன் இந்தியாவில் மட்டுமே தேவைப்படுது. உலக அளவில் வந்து இன்னும் அதிகமாக தேவைப்படுது. அதனால் சந்தனம் வந்து நீங்கள் நம்ம விவசாய நிலங்களில் பயன்படுத்துகிறப்ப இதுக்கு வந்து விலை இருக்குமா, தேவை இருக்குமா அப்படின்ற ஐயங்கள் இருந்தால் அதை வந்து நீங்கள் உங்கள் மனசுல இருந்து அதை இப்பயே எடுத்துக்கலாம். ஏன்னா நாளுக்கு நாள் தேவைகள் கூடிக்கிட்டே இருக்குது. இன்றைய தேவையை மட்டும் சொல்கிறேன்னா மூவாயிரம் டன்.
நாங்கள் எங்களோட துறையில் கிட்டத்தட்ட ஒரு இருபது பல பயிர்களுக்கு மேலே வந்து விளைவிக்கிறோம். நம்ம நாட்டில் கிட்டத்தட்ட தோட்டக்கலை பயிர்கள் வந்து இருபத்தேழு மில்லியன் ஹெக்டேர் அளவில் வந்து விளைவிக்கிறாங்க. அதில் வந்து ப்ரொடக்ஷன் அப்படின்னு பார்த்தோம்னா மகசூல் எவ்வளோ வருது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முந்நூற்றி அறுபத்தஞ்சி மில்லியன் ஹெக்டேர் வந்து ம மகசூல் இருக்குது. அதில் வந்து நம்ம மற்ற நாடுகள்லாம் வந்து நம்ம பார்க்கும்போது நம்ம வந்து மா, வாழை மற்றும் சப்போட்டா மற்றும் கொய்யா அதிலெல்லாம் வந்து நம்ம வந்து முதல்ல இதில் இருக்கிறோம். தமிழ்நாடு தோட்டக்கலை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பதினாறு லட்சம் ஹெக்டேரில் வந்து தமிழ்நாடுல வந்து தோட்டக்கலை பயிர்கள் வந்து விளைவிக்கிறாங்க. அதில் வந்து ஃப்ரூட் கிராப்ஸ்ன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு two point nine two million hectare வந்து ஃப்ரூட் கிராப்ஸ் இருக்குது. நேஷ்னல் லெவலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏரியா ப்ரொடக்ஷனில் வந்து நம்மளோட மாநிலம் வந்து எட்டாவது ஒன்பதாவது இடத்துல தான் இருக்குது. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா சிறந்த ரகங்கள் மற்றும் மகசூல் தரக்கூடிய தொழில்நுட்பங்களை விவசாயிகள் வந்து பயன்படுத்தினாங்கன்னா அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு வருமானம் மிக்க ஒரு இதுவாக அமையும்ன்றதில் வந்து ஒரு ஸ்கோப் இருக்குது.
நீடித்த நிலைத்த வருமானம், plant once earn for generation. எனக்கு முன்னாடி பேசுனவங்க எல்லாரும் சொன்னாங்க, எவ்வளவு இன்கம் எடுக்க போகிறோம், கோடியில் எடுக்கிறோமா லட்சத்தில் எடுக்கிறோமா? நீங்கள் கோடியில் எடுக்கிற இன்கம் லட்சத்தில் எடுக்கிறோமோ ஒரு ஜெனரேஷனுக்கு தான். ஆனால் நாங்கள் இப்போ சொல்ல போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா நீடித்த நிலைத்த சஸ்டைனபிள்னு சொல்கிறது வந்து ஜெனரேஷன் ஃபார் ஜெனரேஷன், அடுத்தடுத்த ஜெனரேஷனுக்கும் நீங்கள் பண்ணணும். அதனால தான் விவசாயத்தை பற்றி தமிழ் ஒரு அறிஞர் கூட சொல்லியிருக்காரு, மண்ணில் வந்து நம்ம முத்தத்தான் எடுக்கணும். எங்கள் டைரக்டர் ஈஸ்வரா சொல்லுவார், மண் மற்றவங்களுக்கெல்லாம் அது மண் மாதிரி தெரியும், ஃபார்மர்ஸுக்கு மட்டும்தான் மண்ணுலேருந்து முத்து எடுக்க தெரியும், ஒரு மேஜிஷியன் அப்படின்னு சொல்கிறாரு எங்கள் டைரக்டர் சொன்ன விஷயம் அது. ஸோ என்னை பொறுத்தவரையிலும் ஃபார்மர்ஸ் எல்லாம் ஒரு மேஜிஷியன். எப்படின்னா இந்த மண்ணில் முத்து எடுக்கிறோம், மண்ணில் முத்து எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி தான் சில பேர் சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுக்கு பேர் தான் விவசாயி. அந்த தொழில் புன்னதமான தொழிலுக்கு பேர் தான் விவசாயம்.
வாசனை பயிர்கள் உலக வரலாற்றிலும் மனித நாகரிகத்திலும் மிக இன்றியமையாத இடத்தை வகிக்கிறது. உலகத்தில் இருநூறுக்கும் மேற்பட்ட வாசனை பயிர்கள் இருக்கிறது. ஆனால் ஐஎஸ்ஓ அங்கீகரிக்கப்பட்டது நூற்றி ஒம்பது. அதுபோல் இந்தியாவிலையும் இந்தியா மிக அதிகமான வாசனை பயிர்களை சாகுபடி செய்கிறது. அதனாலே தான் இந்தியாவை லேண்ட் ஆஃப் ஸ்பைசஸ், வா நறுமணப் பயிர்களின் நாடு என்று அழைக்கிறார்கள். இங்கு ஸ்பைசஸ் சட்டம் பிரகார் பிரகாரம் ஐம்பத்தி ரெண்டு வாசனை பயிர்கள் நாம் அங்கீகரிக்கப்பட்டுள்ளோம். இது எல்லா மா மாநிலங்களிலும் ஏதாவது ஒரு வாசனை பயிர்கள் சாகுபடி செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள் நம் இந்தியாவில். நாம் தற்போது இந்தியாவில் நாற்பத்தி ஆறு லட்சம் ஹெக்டேர் சாகுபடி செய்கிறோம். அதிலிருந்து நமக்கு ஒரு கோடியே பத்தொன்பது லட்சம் டன் உற்பத்தி செய்யப்படுகிறது. தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டின் நிலை இந்தியாவில் பார்க்கும் பொழுது நம்ம பத்தாவது இடத்தில் தான் வாசனை பயிர்கள் இருக்கிறோம். அதாவது ஒன்று புள்ளி ஒரு லட்சம் ஹெக்டரில் தான் நாம் சாகுபடி செய்கிறோம். அதிலிருந்து ரெண்டு புள்ளி எட்டு லட்சம் டன் தான் உற்பத்தி. பிராக்கெட்டில் பர்சன்டேஜ் கொடுத்து only two point three percent all India லெவலில் only two point three percent தான் ஏரியாவிலையும் நறுமண பயிர்கள் தமிழகத்தில் இருக்கிற நறுமண பயிர்கள் ஏரியாவையும் உற்பத்தி அவ்வளோதான்.
தென்னந்தோப்பு பாக்கு தோப்புக்குள்ள பலவித செடிகள் விவசாயம் பண்ணுனா என்ன மாதிரி பூச்சி தாக்குதலை கம்மி பண்ணலாம், இதுதான் நம்ம டாபிக், வேற ஒன்றும் இல்லை. புதுசாக வந்திருக்கிற விவசாயிகள் எல்லாமே மரங்கள் மற்றும் தோப்புகள் சாகுபடி பண்ணுற விவசாயிகள். அந்த தோப்பு சாகுபடிக்குள்ள மிளகு கொடியை எப்படி ஏற்றலாம்னு சொன்னாங்க, ஜாதி பத்திரி நம்ம ஜாதிக்காய் எப்படி சாகுபடி பண்ணலாம்னு சொன்னாங்க, அவகேடோ எப்படி சாகுபடின்னு சொன்னான்னு சொன்னாங்க. இது எல்லாத்துலேயும் வர்ற பிரச்சனை பூச்சி. நம்ம விவசாயிகளுக்கு இன்னி பூச்சி அப்படின்னாலே ஒரு கெட்ட விஷயம்தான் மனசுல பதிஞ்சிருக்கு. என்ன கெட்ட விஷயம்? வர்ற பூச்சி எல்லாமே கெட்ட பூச்சி, என் பயிரை தாக்கி என் பயிருக்கு மகசூல் இழப்பை ஏற்படுத்துகிற பூச்சிகள் அப்படிங்கிறதான் மனசுல வருது. ஆனா பூச்சியிலேயே ரெண்டு வகை இருக்கு அப்படிங்கிறத விவசாயிக்கு தான் திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருக்கோம். ரெண்டு வகையான பூச்சிகள். ஒரு வகையான பூச்சிகள் உங்க பயிரை தாக்கி பயிருக்கு மகசூல் இழப்பை ஏற்படுத்தக்கூடிய கெட்டது செய்கிற, தீமை செய்கிற அந்த ரெண்டு மூணு தமிழ் வார்த்தைகள் இந்த பூச்சிகள். இன்னொரு பூச்சிகள் நன்மை செய்கிற நல்ல பூச்சிகள். அதென்ன நன்மை செய்கிற நல்ல பூச்சிகள்? இந்த பயிரை சாப்பிட்ற வர்ற கெட்ட பூச்சிகளை பிடிச்சி சாப்பிட்ற நல்ல பூச்சிகள். வெஜிடேரியன் பூச்சி கெட்ட பூச்சி, நான் வெஜிடேரியன் பூச்சி நல்ல பூச்சி. பூச்சியிலேயே ரெண்டு டைப் இருக்கு. பயிரை சாப்பிட்ற வெஜிடேரியன் பூச்சி கெட்ட பூச்சி, பயிரை சாப்பிட்ற வெஜிடேரியன் பூச்சியை போட்டு தள்ளுற நான் வெஜிடேரியன் பூச்சி நல்ல பூச்சி. அந்த நான் வெஜிடேரியன் பூச்சியில் ரெண்டு மூணு டைப் இருக்கு. ஒன்று பிரிடேட்டர்னு சொல்ற இறை விழுங்கி அப்படியே பிடிச்சி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி மென்று திங்கிற பூச்சிகள். இன்னொன்று பேரசைட்னு சொல்ற ஒட்டுண்ணி, உடம்புக்கு மேலே போய் ஒட்டிக்கிட்டு அதனோட சாரை உறிஞ்சு அதனோட ரத்தத்தை உறிஞ்சு இதனோட வாழ்க்கை சூழலை மொத்தமாக மாற்றி அந்த கெடுதல் செய்கிற பூச்சியை காலி பண்ணிட்டு நல்லது செய்கிற பூச்சிகள் உருவாக்குற ஒட்டுண்ணி குளவி இனங்கள்.
இந்த ரெண்டு வகையான இறை விலங்குகளையும் ஒட்டுண்ணி குளவி இனங்கள் தான் பெரும்பான்மை. ஒட்டுண்ணியில கிட்டத்தட்ட தொண்ணூறு பர்சன்ட் குளவிகள் தான், மிச்சம் ஈக்கள் மற்ற பூச்சிகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் வரும். இந்த நன்மை செய்கிற பூச்சிகளை வச்சுக்கிட்டாலே பயிரில் கெடுதல் செய்கிற பூச்சிகளால் ஏற்படும் இழப்பை தடுக்கலாம்.